Hello everyone, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். பாஸ்ட்டு ஒரு 20 டேஸாகவே வந்து எனக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து எந்த வீடியோஸுமே என்னால் அப்லோட் பண்ண முடியல. அண்ட் இந்த வீடியோ வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த வீடியோவில் வந்து பாப்பாவுக்கு வந்து காது குத்தியாச்சு. சிம்பிளாக கூட்டிகிட்டு போயிட்டு குத்திட்டு வந்துட்டோம். ஏன்னா வந்து இந்த நார்மலாக வந்து காது குத்துனாலே வந்து ரொம்ப வந்து ஒரு கிராண்டாக அந்த மாதிரி பண்ணுவாங்க. பட் நான் வந்து ஃபஸ்ட்டு பாப்பாக்குமே வந்து போனோம், ஒரு 5 நிமிஷத்தில் வந்து காது குத்திட்டு கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ அதே தான் செகண்ட் பாப்பாவுக்கும் பண்ணோம். ஏன்னா பொம்பளை பிள்ளைங்கிறதுனால நம்ம அதில் போய் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நகை வாங்கி வச்சோன்னா அதுங்களுக்கு ஒரு சேவிங்ஸாக இருக்கும் ஃப்யூச்சரில். ஸோ அதனால் வந்து நான் அந்த ஃபங்க்ஷனுக்குலாம் வந்து ரொம்பலாம் ப்ரிஃபரன்ஸ் எப்போயுமே கொடுக்க மாட்டேன். இம்பார்ட்டன்ட் அந்த மாதிரினா அது வேறு, இது வந்து நமக்கு இம்பார்ட்டண்ட்டாக தெரியல. ஸோ அதனால் வந்து சிம்பிளாக பாப்பா கூட்டிகிட்டு போயிட்டு அந்த அந்த நம்ம ஃபங்க்ஷன் செய்கிற காசுக்கு நம்ம வந்து அந்த குழந்தைக்கு வந்து ஒரு கோல்டு வாங்கி வச்சோன்னா அது ஒரு சேவிங்ஸாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நான் கோல்டாக வாங்கிட்டேன். பாப்பாவுக்கு இயரிங்ஸ் வாங்கியிருந்தேன். நாங்கள் எல்லாருமே வந்து ஃபேமிலியாக கிளம்பி பஜாருக்கு போயிட்டோம். ஸோ பஜாரில் வந்து ஜோஸ் ஆலுக்காஸில் தான் வந்து பாப்பாவுக்கு காது குத்த போகிறோம். அதுவும் அங்கே தெரியுது பார்த்தீங்களா, மலைக்கோட்டை. திருச்சினாலே மலைக்கோட்டை தான் ஞாபகம் வரும். நாங்கள் வந்து ஜோஸ் ஆலுக்காஸில் தான் பாப்பாவுக்கு வந்து காது குத்திருந்தோம். ஃபஸ்ட்டு பாப்பாக்குமே நான் இங்கே தான் வந்து காது குத்திருந்தேன். இப்போ தான் ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு வந்து குத்திட்டு போன மாதிரி இருக்குது. அதுக்குள்ளேயும் செகண்ட் பாப்பா குத்த வந்துட்டோம். டேஸ் வந்து ரொம்பவே ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகுது. அண்ட் இந்த மாதிரி கன் ஷூட் பண்ணுறப்ப வந்து சரியாக குத்த மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே வந்து ரெண்டு பாப்பாக்குமே வந்து பர்ஃபெக்டாக தான் குத்தி விட்டுருந்தாங்க. நான் வந்து தனியாக இயரிங்ஸ் வாங்கிட்டு போயிருந்தேன். சரி ஓகே, அந்த கழட்டிட்டு அந்த டைமில் வந்து எதுவும் போட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து அவங்க வந்து அது 1 வீக் வரைக்குமே வந்து ரிமூவ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அங்கேயே ஒரு இயரிங்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த இயரிங்ஸ் வந்து நம்ம வந்து இதில் எந்த கலர் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். இதில் தான் வந்து பாப்பா காது குத்தி விட்டாங்க. ஆனால் அஜு பாப்பா வந்து ரொம்ப ஜாலியாக ரொம்ப ஹாப்பியாக சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அவங்களுக்கு ஆக்சுவலி என்ன நடக்குதுன்னே தெரியல. இது என்னோட பையன். ஸோ 3 குட்டீஸுமே கூட்டிகிட்டு போயிட்டு வந்து இவங்களை மெயின்டைன் பண்ணுறதுக்கே வந்து ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு குழந்தைய வச்சே சமாளிக்க முடியாது. 3 பேரையும் கூட்டிகிட்டு போயிட்டு ஆளுக்கு ஒரு சைடு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அர்ஷு பாப்பா தூக்கி நான் கண்ட்ரோல் பண்ணி உட்கார வச்சுட்டேன். நாங்கள் கொஞ்ச நேரம் அப்படியே ரீல்ஸ் பண்ணிட்டு இருந்தனால அவன் வந்து என் கண்ட்ரோலில் இருந்தான். அதுக்கப்புறமா காது குத்துறதுக்கு அவங்க வந்துட்டாங்க. ஸோ அப்போதைக்கு வந்து ஆள் இல்லை அப்படிங்கிறனால கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். காது குத்துறதுக்கு வந்ததுக்கப்புறம் மார்க் வச்சு காமிச்சாங்க. ஸோ அவங்க வச்சதில் வந்து கொஞ்சம் கீழே இருக்க மாதிரி இருந்துச்சு பாப்பாவுக்கு. அதுக்கப்புறமா என் சிஸ்டர் வச்சு விட்டாங்க மார்க்கு. அது வந்து பர்ஃபெக்டாக அவளுக்கு கரெக்டாக இருந்துச்சு. ஸோ வச்ச உடனே ஒரு 2 செகண்டில் காது குத்தி முடிச்சிட்டாங்க. பாப்பாவுக்கு ஆக்சுவலி வந்து காது குத்த போகிறாங்க அப்படிங்கிறதே தெரியல. டக்குன்னு வச்ச உடனே வந்து ஒரு அழுகை, அவ்வளோதான். அதுக்கப்புறமா ரெண்டாவது இந்த சைடு திருப்புனா அந்த சைடு ஒரு அழுகை. க்யூட்டாக வந்து குத்தி முடிச்சாச்சு. ஆனால் ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு வந்து பயங்கரமான அழுகை. அவள் அழுத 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 ரொம்ப நேரம் அழுதுட்டு இருந்தா அர்ஜு பாப்பா. அர்ஷு பாப்பாவுக்கு அந்த பிரச்சனையே இல்லை, குத்துற வரைக்கும் தான். அதுக்கப்புறமா வந்து அவங்க ரொம்ப நார்மலாக ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு போய் ஐஸ்கிரீம் கொடுத்து வந்து சமாதானப்படுத்தியாச்சு பாப்பாவை. ஸோ எவ்வளோ க்யூட்டாக சமத்தாக உட்காந்துருக்கான்னு பாருங்களேன். எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. நான் பயங்கரமாக அழுவா அப்படின்னு நினச்சி தான் இருந்தேன். ஏன்னா நாங்கள் வீட்டில் பாப்பா காது குத்தலாமா அப்படின்னு கேட்டாலே வந்து அர்ஷு பாப்பா வந்து வேண்டாம்மா வேண்டாம்மா வலிக்கும் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதனால் வந்து நான் நினச்சேன் பயங்கரமாக அழுக போகிறா அப்படின்னு சொல்லிட்டு. அல்ஹம்துலில்லா வந்து நான் நினச்சதை விட ரொம்பவே சிறப்பாகவே குத்தி முடிச்சாச்சு.
Arshu பாப்பா ஐஸ்கிரீம் பார்த்தோன்னே வந்து பயங்கர ஹாப்பி ஆகிட்டாங்க. ஸோ அதனால் வந்து அந்த காது குத்துற வலியே கூட மறந்துட்டு அவங்க வந்து ஐஸ்கிரீம் ரொம்பவே க்யூட்டாக சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் எல்லாமே வந்து ஒரு டீ அப்புறம் பஜ்ஜி வடை அதோட முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து எனக்கு பக்கத்தில் மங்கலில் வந்து சீட்டு போட்டிருந்தேன். ஸோ சீட்டுக்கு வந்து ஒரு 10ஆம் தேதிக்குள்ளே கட்டணும்ல. ஸோ அதனால் சீட்டு கட்டு முடிச்சுட்டு என் சிஸ்டர் வந்து ஒரு அவங்களோட பழைய கொலுசை போட்டுட்டு புது கொலுசு வாங்கலாம்னு சொல்லிட்டு அவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ பழைய கொலுசு வந்து நம்ம வெளியில் வாங்கணுன்னா வந்து நம்ம எந்த கடையில் வாங்குகிறோமோ அதே கடையில் போட்டோம்னாக்கா தான் வந்து நமக்கு பெனிஃபிட்டு. ஏன்னா வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்து நம்ம வேறு ஒரு கடையில் போட்டோன்னா 35 அந்த கழிச்சிருவாங்க, 35 கிராம் போயிடும் அதில். அது எவ்வளோ பெரிய லாஸ் நமக்கு. அதே நம்ம எந்த கடையில் வாங்குகிறோமோ அதே கடையில் வந்து 25 கிராம் கழிப்பாங்க. ஸோ அதில் நமக்கு ஒரு 10 கிராம் சேவிங்ஸ் தான் இருக்கும். அதனால் நீங்கள் எப்போ வந்து வெள்ளி போட்டாலுமே சரி ரெகுலராக ஒரே கடையில் வாங்குங்க, அந்த ஒரே கடையில் திருப்பி போடுங்க. இந்த கடையில் ஒரு தடவை அந்த ஒரு கடையில் ஒரு தடவை அப்படின்னு போனோம்னாக்கா வந்து நமக்கு தான் நிறையா லாஸு. ஆக்சுவலி நம்ம வாங்குறப்ப செம்பு அந்த காப்பர் எல்லாத்துக்குமே சேர்த்து காசு கொடுத்து தான் வாங்குவோம். ஆனால் போடுறப்ப அது எல்லாத்துக்குமே கழிச்சுக்குவாங்க. ஏன் அந்த 35 கிராம் கழிக்கிறீங்கன்னு கேட்டால் அதில் செம்பு கலந்துருப்போம் உள்ளமா, அதோட ரேட்டை தான் நாங்கள் கழிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அர்ஷு பாப்பா பார்த்தீங்களா, கொக்கரோ கொக்கரக்கோ சேவலுங்கிற மாதிரி அந்த ஃப்ராகை தூக்கிக்கிட்டு அவங்க பாட்டு சுற்றிட்டு இருந்தாங்க. அண்ட் மங்கலில் வந்து செம்மையாக ஒரு ஆஃபர் போட்டிருந்தாங்க. அவங்களோட 45 இயர்ஸோட செலிப்ரேஷன் சொல்லிட்டு நம்ம வந்து எந்த நகை எடுத்தாலுமே அதுலேருந்து ஒரு பவுனுக்கு மேலே எடுத்தோம்னா 1000 ருபீஸ் வந்து தள்ளுபடி அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி தான் மங்கலில் ஆஃபர் போடுவாங்க, ஒரு 800 அந்த மாதிரி வரும். ஸோ இந்த தடவை வந்து 1000 ருபீஸ் தள்ளுபடி அப்படின்னு இருந்துச்சு. அதில் நம்ம வந்து ஒரு அரை பவுன் எடுக்கிறப்ப வந்து கிராமுக்கு வந்து 120 ரூபாய் இவ்வளோ கம்மியாக வந்துச்சு. ஸோ அந்த நம்ம சீட்டு போட்டு எனக்கு ஒரு சீட்டு வேறு இருந்துச்சு. ஸோ அந்த சீட்டு வந்து நான் க்ளோஸ் பண்ணிட்டு எடுக்கிறப்ப வந்து எனக்கு நல்லாவே பெனிஃபிட்டாக தான் இருந்துச்சு. அண்ட் இந்த இயரிங்ஸ் பார்த்திங்கன்னா வந்து அம்மா வாங்கி கொடுத்தாங்க, ரொம்ப க்யூட்டாக இருக்குல்ல. ஸோ அவங்க பேத்திக்காக வந்து அவங்க வாங்கி கொடுத்துருந்தாங்க. இந்த இயரிங்ஸ் பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இந்த மாதிரி ஜும்கா வச்சு போடணும்னு நான் ஸ்கூல் படிக்கிறப்ப ரொம்ப ஆசைப்படுவேன். பட் அப்போதைக்கு வந்து போட முடியாது, ஏன்னா ஸ்கூல்லலாம் போட விட மாட்டாங்களா. அண்ட் இந்த கொலுசு பார்த்தீங்கன்னா என் சிஸ்டர் வாங்கியிருந்தாங்க. ஸோ இதுவுமே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இது மெலிசாக இருந்தாலுமே வந்து நமக்கு டெய்லி யூஸ்க்கு நல்லா ரொம்ப ரஃப் யூஸ்க்கு போட்டு அடிக்கலாம். இதை விட மெலிசாக இருந்துச்சு. இதில் 1500லேருந்து இருந்துச்சு. ஆனால் இவங்க நான் என் சிஸ்டர் வாங்கினது வந்து 5000 கிட்ட வந்துருந்துச்சு. ஸோ இதுவுமே வந்து நல்லா வெயிட்டு, நான் பார்க்குறப்ப அந்த மெலிசாக இருந்தாலுமே நல்ல வெயிட்டு சூப்பராக இருந்துச்சு. அண்ட் அவ்வளோதான், நாங்கள் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பியிருந்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க friends. Thank you my dear friends and families.